ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று புதன்கிழமை எடுத்த வீடியோ. ஸோ ஈவினிங் மேலே தான் வந்து வீடியோவை எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ நைட் ரொட்டீன் vlog மாதிரி அதை தான் இன்றைக்கி உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஹஸ்பண்ட் ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு ஈவினிங் போல் ஒரு ஆறு மணி போல் வந்தாங்க. சரி, நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் பாத்திரம் மட்டும் விளக்காமல் கிடந்தது, அதை விளக்கி போட்டுட்டு நைட்டுக்கு வந்து தோசை மாவு இருந்தது. சரி, அதை வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். சட்னி ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு. அவர் பார்த்தா திடீர்னு மீன் வாங்கிட்டு வந்துட்டார். என்கிட்ட சொல்லவும் இல்லை, எப்படி யதார்த்தமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, அதை குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு வேலை பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். என்ன மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா திருக்க மீனும் அதுக்கப்புறமா அயில மீனும். கேரளா சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அயில மீனை வந்து கொய்யில அப்படின்னு சொல்லுவாங்க, கொய்யால அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள்லாம். போன புதுசில் இது என்னடா டிஃப்ரெண்ட் பேராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மீனோட பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அந்தளவுக்கு தெரியாது. ஒரு சில மீனோட பேர் மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த மீனோட பேரும் தெரியாது அப்படின்னு சொல்ல முடியலை. அந்தளவுக்கு எல்லா மீனோட பேரும் தெரிஞ்சு போச்சு. அதை எப்படி சமைக்கிறதுன்ற அளவுக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயாச்சு. அது மட்டும் இல்லாமல் மீனை க்ளீன் பண்ணுறதும் தெரியவே தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மீன் க்ளீன் பண்ணுறதுமே கற்று கற்றுக்கிட்டது. அதுவும் என் ஹஸ்பண்ட் தான் சொல்லி கொடுத்தாரு, இந்த இந்த மீனை இப்படி இப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி. நிறைய நம்ம வாழ்க்கையில் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்களை வந்து நம்மளாவே கற்றுக்கிற மாதிரியான சூழலும் நமக்கு அமைஞ்சிருது பார்த்திங்களா. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றுமே தெரியாது, சமைக்கவோ க்ளீன் பண்ணவோ ஒரு வீட்டை க்ளீன் பண்ணவோ. ஆனால் நம்மளாவே கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுதுல. நம்மளே வந்து அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம பக்குவப்பட்டுறோம், அந்த மாதிரி தான். ஸோ இந்த மீனை தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே புருணை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா சீ ஃபுட் வந்து நல்லாவே கிடைக்கும். மீன் வந்து சூப்பராக கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம ஊரில் கூட இவ்வளோ கம்மியாக வாங்க முடியாது, அந்தளவுக்கு வெ விலையும் ரொம்ப சீப்பாக இருக்கும். திருக்க மீன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மூணு டாலர் தான். அந்த அயல மீன் அயில மீன் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டாலர். அதாவது நம்ம ஊர் காசுக்கு திருக்க மீன் நூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ. ரொம்ப பரவாயில்லைங்க. அப்புறம் அந்த அயில மீன் பார்த்திங்கன்னா அஞ்சு டாலர்னால் நம்ம ஊர் காசுக்கு முந்நூறுரூவா. பரவாயில்ல தான். ஆனால் ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம் தானே. மற்றபடி ப்ரூனையில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலுமே ஃப்ரோசனில் தான் இருக்கும். நாங்கள் இங்கே வந்து ஒரு தடவை கூட மட்டன் வாங்கினதே இல்லை, ஃப்ரோசனில் தான் இருக்கும். மற்றபடி மீன், பீஃபு, சிக்கன் இதெல்லாமே கிடைக்கும். அப்புறமா நான் வந்து ஒரு சுக்குமல்லி காஃபி போட்டிருந்தேன். அதை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். திருக்க மீன் வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா இந்த உப்பு போட்டு நல்லா ரோசி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கல் உப்பாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும், உப்பு மஞ்சத்தூள் போட்டு. அப்போ அதில் கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கும். அதை நம்ம கரெக்டாக எடுக்கலைன்னா குழம்புல வந்து ஸ்மெல் அடிக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரோசி எடுக்கணும். ஊர்லெல்லாம் மண் சட்டி இருக்கும்ல, அதில் போட்டு ரோசும்போது நல்லா அதோடய வெடுக்கெல்லாம் போயிடும். ஊர்லேருந்து வரும்போது மண் சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் தாங்க நினச்சேன். ஆனால் வெயிட்டு வந்து எனக்கு இதாக பத்தலை. ஸோ அதனால் எடுத்தெல்லாம் வச்சுருந்தேன், பட்டு லக்கேஜில் போட்டு கொண்டு வர முடியல. ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வரும். எப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ என்னோடய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டில் ஒரு ஒரு லேடிஸ் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேஷுவலாக தான் இருக்கும் என்னோடய வீடியோஸ். ரொம்ப வந்து இது பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து விரும்ப மாட்டேன். நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் நான் வந்து வீடியோ வந்து போடுவேன். ஸோ அடுத்தவங்களுக்காக நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கிறது, அடுத்தவங்க என்ன நினப்பாங்க அதுக்காண்டி நம்மளோட கேரக்டரை சேஞ்ச் பண்ணிக்கிறது, நம்மளோட தோற்றத்தை சேஞ்ச் பண்ணிக்கிறது, நம்ம இருக்கிற இடத்தெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறது. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் வந்து நான் கிடையாது. நானும் சரி என்னோடய ஹஸ்பண்டும் சரி, நம்ம எப்படி நம்ம வந்து நடந்துக்கிறோம், வீட்டில் எப்படி வந்து நம்ம குக் பண்ணுறோம், என்ன சாப்பிட்றோம், அதை வந்து அப்படியே வீடியோ எடுத்து போட தான் நாங்கள் வந்து விரும்புவோம். ஆனால் ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா, அதாவது ஆரம்பம் மீன்ஸ் என்னோடய சேனல் கொஞ்சம் ரீச் ஆகும்போதெல்லாம் ஒரு சில கமெண்ட்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சுன்னா நான் வந்து டெலீட் பண்ணி விட்ருவேன், அதை நான் வந்து வைக்க மாட்டேன். ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வெளிநாட்டில் தானே இருக்கீங்க, நீங்கள் நல்லா ஜீன்ஸ் டிஷர்ட்லாம் போட்டுட்டு நல்லா மாடர்னாக ட்ரெஸ் பண்ணி வீடியோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், ஏன் போய் பட்டிக்காடு மாதிரி வீடியோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்லாம் வந்திருக்கு ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்ன மீன் சாம்பார் ரசம் இதே தான் சமைச்சிக்கிட்டு இருக்கீங்க, புதுசாக நீங்கள் வித்தியாசமாக சமைங்க, அது இது பீஸா பர்கர் அது இதுன்னு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ் வரும். அதுக்கப்புறம் என்ன வரும்னா, நீங்கள் வீட்டை சுத்தமாகவே வச்சுக்கிற மாட்டீங்க. அதாவது ஒரு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப் என்ன இருந்துச்சுன்னா, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து பெட்டு போட்டிருக்கோம்ல வீட்டுக்குள்ளேயே. ஸோ அதில் வந்து பெட்ஷீட் கிடந்துச்சு விரிச்சு. எதுக்குன்னா அதில் வந்து சின்ன பசங்க வச்சுருக்கேன்ல, நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்கல்ல, ஸோ அவங்க பகல்லையும் தூங்குவாங்க, நைட்டு தூங்குவாங்க. ஸோ பகலில் வந்து மாடியில் பெட்ரூம் இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹாலு, இந்த மாதிரி லிவிங் ஏரியா, கிச்சன் அந்த மாதிரி தான். ஸோ பகலில் தூங்கும்போது நான் கொண்டு போய் மாடியில் தூங்க போட மாட்டேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்ல நம்ம கண் பார்வையிலே இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் பெட்டை தூக்கி கீழே போட்டது. பகலில் தூங்கினாலும் அங்கேயே தூங்கட்டும் அப்படின்ற மாதிரி. ஸோ அங்கே கிடந்த பெட்ஷீட்டு தலானியெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் வீட்டில் என்ன அங்கிட்டு இங்கிட்டு துணியாக கிடக்கு, பெட்ஷீட்லாம் நீங்கள் மடித்து வைக்க மாட்டிங்களா, நீட்டாக வைங்க, வீடு அழகாக இருக்குல்ல, நீங்கள் ஏன் இப்படி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அப்புறம் கிச்சனில் வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக வைங்க, நிறைய பாட்டிலெல்லாம் வாங்கி இந்த ஸ்பைசஸ்லாம் கொட்டி வைக்கிறோம்ல, சீரகம் சோம்பு இந்த மாதிரி இதெல்லாமே, அதெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு ப்ராப்பராக நிறைய டப்பா வாங்குங்க, நிறைய அழகழகான பொருட்கள் வாங்கி அடுக்குங்க. அப்புறம் கிச்சனை சுற்றி நிறைய பிளான்ட்ஸ் வளங்க. ஒரு சில யூடியூப் சேனல்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்குள்ளே வைக்கிற இன்டோர் பிளான்ட்டு, இதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு ஒரு ஒரு யூடியூப் சேனல் இப்படி இருக்குது அப்படின்றதுக்காக நம்மளை அவங்கள பார்த்து அப்படியே காப்பி அடிக்கக்கூடாது. நம்மளும் அவங்க அப்படி வச்சுருக்காங்க அதனால் நம்ம அப்படியே காப்பி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. என்னென்னா நம்ம நம்ம எங்கேருந்து வந்தோம், இப்போ நம்ம வெளிநாடுக்கு வந்து ஜீன்ஸு டிஷர்ட் போட்டு வீடியோ பண்ணுறதுல என்ன கிடைக்க போகுது? ஊர்லெல்லாம் நம்ம என்ன அப்படியே போட்டுட்டு இருந்தோம், நார்மலாக சுடிதார் போடுவோம், ஜீன்ஸு டிஷர்ட்லாம் போடுற வயசெல்லாம் தாண்டியாச்சு. இப்போ இப்போயும் போடலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் போடுறது தப்பு இல்லை, அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அதுக்காண்டி நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து பெரிய ஆர்ப்பாட்டமாக நம்மளோட கேரக்டர்களையும் சரி நம்மளோட தோற்றத்தையும் சரி மாற்றுறதுல எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அதனால தான். அதுக்கப்புறமா வந்து சமைக்கிறது விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா South Indian, so Tamil Nadu side, so Tamil Nadu side நம்ம என்ன சமைப்போம்? பேசிக்காக இட்லி, தோசை, சாம்பார், மீன் குழம்பு, கறி குழம்பு, இப்படி தான். ஸோ வெளிநாட்டுக்கு வந்தாலுமே பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் எத்தனையோ ஃபுட்டு இருந்தாலுமே நமக்கு பிடிச்சது நம்ம ஊர் சாப்பாடு தான். எவ்வளோ தூரம் நம்ம எங்கே போனாலுமே நம்ம ஊர் சாப்பாடை நம்ம மறக்கவே முடியாது. நான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அயர்லாண்ட்லலாம் இருந்தோம். அங்கெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நிறையா இருக்கும், பாஸ்தா, ப்ரெட்டு இது எல்லாமே. அங்கே போயிட்டு வந்து உடனே எங்களால் நம்ம ஊருக்கு கிராசரியெல்லாம் வாங்க முடியலை. ஸோ இட்லி தோசையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் தான் சாப்பிட்டோம். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு நம்ம ஊர் சாப்பாட்டோட அருமை அப்படின்றது. ஏன்னா அந்த அந்த ஊரோட சாப்பாடுலாம் ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கிற மாதிரியே இருக்காது. நம்ம ஊரில் உள்ள ஒரு பழைய சோறு சின்ன வெங்காயம் வச்சு சாப்பிட்டா கூட அமிர்தமாக இருக்கும். ஒரு பழைய சோறு ஒரு கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்டா கூட. ஆனால் அந்த ஊர் சாப்பாடு என்னதான் காசு போட்டு நிறைய காசு போட்டு வாங்கி சாப்பிட்டாலுமே அது நமக்கு பிடிக்கவே செய்யாது. நான்லாம் அங்கே அந்த ஊரில் ஒரு ஏ ஏழு எட்டு மாதம் நாங்கள் இருந்தோம் அயர்லாண்டில். எப்படா நம்ம ஊருக்கு போய் நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடுவோம், கருவாட்டு குழம்பெல்லாம் எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏங்கி போய் கிடந்தேன் நான்லாம். ஸோ அதுக்காக நம்ம எங்கே தான் போனாலுமே நம்ம ஊர் சாப்பாடை நம்ம விட்டு கொடுக்க முடியாதுல்ல. அதுக்காக நம்ம வெளிநாட்டில் இருக்கிறதுனால சாப்பாடு ஸ்டைலெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. ஸோ அடுத்தவங்களுக்காக நம்ம எப்போவுமே வாழ வாழக்கூடாது. நமக்கு என்ன பிடிக்குது, நமக்கு என் நான் என்ன பண்ணணும்னு தோணுது அப்படின்றது தான் வந்து நம்ம பண்ணணுமே தவிர, யூடியூப் சேனல் வச்சுறதுக்காக நம்ம அப்படி மாறுவோம் இப்படி மாறுவோம் அப்படின்னா நம்மளோட originality-யே போயிடும் இல்லையா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கிச்சனில் வந்து நிறைய டப்பாக்கள்லாம் வாங்கி ஆர்கனைஸ் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு என்ன சொல்கிறேன்னா, நமக்கு வந்து என்ன சொல்கிறது, இது பெண்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், கிச்சனை வந்து இந்த மாதிரி அழகாக சூப்பராக அலங்கரித்து அந்த மாதிரி எல்லா பாட்டிலு கண்ணாடி பாட்டில்லாம் வாங்கி நல்லா ஆர்கனைஸ்டாக வைக்கணும் அப்படின்றது காமனாக எல்லாருக்குமே ரொம்ப ஆசை இருக்கும். நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்கணும், கிச்சனை இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு. அதே மாதிரி எனக்கும் இருக்குது. ஏன் இப்போ என் ஹஸ்பண்டை சொன்னால் வாங்கி தான் கொடுப்பாங்க, நம்ம பொருட்கள்லாம் வாங்கி வாங்கி கொட்டி வைக்கிறதுக்கு நல்லா வாங்கி தாங்கன்னு சொல்லி. நாங்கள் ஏன் வாங்குறது இல்லைன்னா, இங்கே புருனேல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பர்மனெண்ட்டாக இங்கே வந்து நம்ம செட்டில் ஆக முடியாது. எப்படினாலுமே நம்ம வந்து அடுத்து வந்து மூவ் ஆகி இங்கே வந்து என்ன பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறவரை சம்பாரிச்சிட்டு எப்படினாலும் சொந்த ஊருக்கு வர மாதிரி தான். ஏன்னா இந்த ஊரில் வந்து சிட்டி சிட்டிசன்ஷிப் கொடுக்க மாட்டாங்க, இந்த ஊர் மக்களுக்கு மட்டும்தான். ஸோ நாங்களுமே என்ன ஒரு ஐடியாவில் இருக்கோம்னா, அடுத்து வந்து வேறு எங்கேயாவது நல்ல வேலை கிடச்சிச்சின்னா மூவ் ஆகி போயிடுவோம். ஸோ அதுக்காக எதுக்கு நம்ம இங்கே போட்டு நிறையா செலவு பண்ணி வாங்கி எல்லாத்தையும் அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போகையில் தான் தெரியும் அந்த கஷ்டம்.
நிறைய பொருட்கள்லாம் வாங்கி இல்லைன்னா நம்ம விட்டுட்டு தான் போகணும். எல்லாத்தையும் நம்ம பேக் பண்ணி கொண்டு போனோன்னா கொரியர் சார்ஜ் என்ன ஆகுறது? அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் வாங்குவோம். ஸோ தேவையில்லாத பொருட்கள் வந்து வாங்குறதில்ல. அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் இந்த மாதிரி செடிகள் வளர்க்குறது அது அது ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். என்னை பொறுத்தளவுக்கு கிச்சன் அடுப்பு பக்கத்தில் செடி எப்படி வைக்க முடியும், அதுக்கு ஹீட் ஆகாதா அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு சில வீடியோஸ்கள்லாம் பார்த்துருக்கேன், சில பேர்லாம் ரொம்ப அழகாக இன்டோரு பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணியிருப்பாங்க. ஓகே, நம்ம ஒரு நா ஒரு இடத்துல போய் பெர்மனெண்ட்டாக இருந்து நம்மளும் ஒரு சொந்த வீடு வாங்கி அப்படி நம்ம இருக்கையில் கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். ஸோ எதுக்காகவும் வந்து நம்ம நம்மளோட originality-யை எதுக்காகவும் நம்ம மாற்றக்கூடாது. அடுத்தவங்க எப்படி நினச்சிருவாங்களோ அப்படி நினச்சிருவாங்களோ அப்படின்றத நம்ம மனசில் வச்சோம்னு வைங்களேன், நமக்கு பிடிச்சதை எப்போவுமே செய்ய முடியாமையே போயிடும். ஸோ நமக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்வோம், நமக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதை சாப்பிடுவோம். ஸோ YouTube channel வச்சுறதுக்கு வச்சுருக்கிறதுக்காக நம்மளோட ஃபுல்லாக எதையும் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் நினச்சதே இல்லை. அப்படி சேஞ்ச் பண்ணாதனாலேயே என்னமோ தான் வந்து என்னோடய சேனலே ரீச் ஆகிருக்குன்னு நான் சொல்ல சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் அதை சொல்லுவாங்க, நீங்கள் சிம்பிளாக இருக்கீங்க, நீங்கள் வந்து நார்மலாக ஒரு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க மாதிரி பேசுகிறீங்க, ஆல்ரெடி உங்கள்கிட்ட பேசி பழகுன மாதிரி இருக்குது, நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் நம்மளை மாதிரி ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதை தான் என்னோடய சேனலோட சக்ஸஸாக வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால் எ எதுக்காகவும் யாருக்காகவும் நம்மளோட originality-யை நம்ம எப்போவுமே மாற்றவே கூடாது. ஸோ நான் பேசிக்கிட்டே பாருங்கள், மீன் குழம்பு வந்து வச்சுட்டேன். மீன் குழம்பு அயில மீன் குழம்பு வந்து எப்போவுமே வந்து வைக்கிற மாதிரி தான். எப்போவும் நம்ம அந்த தாளிச்சிட்டு புளி கரைச்சி அதில் தக்காளி அதுக்கப்புறம் பச்சை மிளகா மிளகா பொடியெலாம் போட்டு கரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி தான் பண்ணேன். திருக்க மீன் குழம்பு வந்து தேங்காய் அதுகெல்லாம் போட்டு அரைச்சி வைப்பாங்க, அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு வந்து நைட்டு ஈவினிங்னால வா வாங்கிட்டு வந்தனால ரொம்ப டைம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நார்மலாக ஒரு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுவோம், தக்காளி வெங்காயம்லாம் பட்டை கிராம்பு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்புலாம் போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதிலே மசாலா போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த திருக்க மீனை போட்டு மூடி போட்டு வச்சுட்டேன் வேக நான் அந்த மாதிரி வச்சுட்டேன். இறக்கையில் தேங்காய் சீரகம் சோம்பு மிளகு இதெல்லாம் அரைச்சி பேஸ்ட்டு சேர்க்கலாம். என் வீட்டுக்காரர் தேங்காய் போட வேணாம், சும்மா கிரேவி மாதிரியே பண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்துட்டு வேறு எதுவுமே நான் வந்து சேர்க்கல. ஸோ ரெண்டு அடுப்புலையுமே டக்கு டக்குன்னு முடிச்சுட்டேன். ஏன்னா டைம் வந்து எட்டு மணிக்கிட்ட ஆகிடுச்சு. ஸோ அதனால் கடை கடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். ஸோ திருக்க மீனை வந்து ரொம்ப கிரேவி மாதிரி இல்லாமல் சும்மா பெரட்டல் மாதிரி பண்ணலான்னு தான் பார்த்தேன். மறந்தாப்புல தண்ணி நிறையா ஊற்றிட்டேன், அது வந்து குழம்பு மாதிரியே ஆயிடுச்சு. அப்புறமா இறக்கையில் கொஞ்சம் புதினா இலை சேர்த்தேன். நம்ம வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா பார்த்திங்கன்னா அதோட அந்த கவுச்சி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நேற்று வந்து அந்தளவுக்கு ஸ்மெல்லெல்லாம் அடிக்கலை, நல்லா தான் இருந்தது. திருக்க மீன் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம அந்த கை கால் வலியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, சும்மாவே இருக்குல்ல கை கால் இந்த ஜாயின்ட் பெயின் இந்த மாதிரிலாம் வலிக்கும். ஸோ அப்படி தான் எனக்கு வந்து இருந்துச்சு ரெண்டு மூணு நாளாக. ஸோ அதனால் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கை கால் வலி எல்லாம் இருக்குப்பா, இந்த மீன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அதோட தான் போய் வாங்கிட்டு வந்தார். அதை நம்ம வாரத்தை ஒரு நாள் எடுத்துக்கும் போது உண்மையாகவே நல்லாயிருக்கும். உடம்புக்கு வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த கை கால் வலியெல்லாம் குறையும். உண்மையாக அதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. உங்களுக்கெல்லாம் கிடச்சிச்சின்னா வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஃபைனலாக ஒரு எட்டரை ஆயிடுச்சு நாங்கள் நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஏழு மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்ருவோம். ஆனால் அன்றைக்கி க்ளீன் பண்ணி எல்லாமே வச்சு சமைச்சு சாப்பிட ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. ஈஸி தான் அது க்ளீன் பண்ணுறதுமே. திருக்க மீன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டனால எனக்கு ரொம்ப ஈஸி. அது நம்மளாக வெட்டாமல் இருந்துச்சுன்னா கத்திரிக்கோலை வச்சு வெட்டிடலாம். அதுக்கப்புறம் அயில மீனுமே ரொம்ப ஈஸி தான். அது வந்து பெரிய விஷயம் இல்லை அதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. திருக்க மீனை நாளைக்கு சாப்பிட்றேன் நான், இதை இந்த குழம்பு சாப்பிட்டுக்கிறேன், இது கொஞ்சம் பழசானா நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் நான் வந்து திருக்க மீன் தான் வந்து சாப்பிட்டேன், நல்லாவே சாப்பிட்டேன். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இதில் கருவாடெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. எங்கள் ஊர் சைடு ராமநாதபுரம் சைடெல்லாம் சந்தையில் இதோட கருவாடுலையுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்த பிறந்தவங்களுக்கு இதை வந்து குழம்பு வச்சு தருவாங்க இந்த க கருவாடை. அதனால் எதுக்குன்னா அந்த பால் ஊறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாய்ப்பால் வந்து நல்லா ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் ஆதோ பிறந்திருக்கையில எங்கள் அம்மா வச்சு கொடுத்துருக்காங்க இது. அதுக்கப்புறம் அந்த பால் சுறா அந்த மாதிரி கருவாடெல்லாம். முகில் பார்த்தா தூங்கிட்டாங்க சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளேயும். சரி ஆதவுக்கு அப்புறமா ஊட்டி விட்டுட்டு அப்புறமா முகிலை எழுப்பி ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு ஆதவுக்கு தான் வந்து ஊட்டி விட்டேன். மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லாவே கொடுக்கணுங்க. நான்லாம் ஒரு வயசுலேருந்தே என் பிள்ளைங்களுக்கு மீன் எல்லாமே நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் அவங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே மீன் சாப்பிட்டு நல்ல பழக்கம். அப்புறம் ஆதவுக்கு ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அந்த டே அப்படி தான் போச்சு. இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.